உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே கணவன் மனைவி பிணக்குகள், மனமுறிவுகள் அதில் தான் ஆரம்பிக்குது. ஒற்றுமையின்மை அதில் தான் ஆரம்பிக்குது. தைரியம் புருஷலட்சணமாக இருக்கணும்னு வந்து நினைக்கிறீங்க, ஆனால் தைரியமாக இருக்க முடியல. எப்படி வந்து இருக்க முடியும்? படை மாண்டுக்கிட்டு இருக்குது, எரிஞ்சு சாம்பலாகிட்டு இருக்குது, எங்கேருந்து இருக்க முடியும்? நன்மையில் தீமை, தீமையில் நன்மை என்ற மாதிரி காலகட்டம். எதில் நன்மை, எதில் தீமை? தாய் விஷயத்தில் உடல் நலம் தேரும் நன்மை, சொத்துக்கள் கைவிட்டு போகும் தீமை. 3 ஏப்ரல் 2025 முதல் 13 ஏப்ரல் 2025 வரலும் வரவுக்கு மீறி செலவு, தகப்பனாருடைய உடல்நலம் பாதிப்பு, குடும்பத்தினுடைய பொருளாதாரம் வந்து நலிவடைதல். நீங்கள் பலவிதமான முயற்சிகளில் செய்து வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனையும் கடிச்சு பார்த்துடுறீங்க, ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குது. அதனால தான் இது சிற்றின்பம்ன்றான். கன நேரம் தோன்றி மறையும், ஆனால் அதே இன்பம் பேரின்பமாக பேருகாலம் இருக்கும், எல்லையற்ற காலம் இருக்குன்றான். அதுதான் தியான அனுபவம். தான் தியானம் பண்ணுங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் பங்குனி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மார்ச் 2025 வெள்ளிக்கிழமை 6:49 PM முதல் 13 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை 3:20 AM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன மீனராசி அன்பர்களே, நான் உங்களை கடந்த 8 வருடங்களாக அறிவேன், நீங்களும் என்னை அறிவீர்கள். அசால்ட்டாக சொன்ன 2024 குரு பெயர்ச்சி அப்போ படை மாண்ட நேரம்னு கேட்கல, இப்போ உங்கள் படை மாண்டு இருக்கும், ரைட்?
எங்களுக்கு படை மாலவே இல்லை, நாங்கள் நல்லா இருக்கிறோன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். சொல்ல முடியாதுங்க, அது எங்களுக்கு தெரியும். ரைட், இப்போ பலனை கேளுங்க. படைன்றது என்ன? துரியோதனுக்கு உடனே ஒரு சில அறிவாளி போட்டாங்க 4 வருஷம் முன்னாடி, அது துரியோதனனுக்கு தானே, எங்களுக்கு இல்லையானார். என்னத்தை பண்ணுறது, இப்படிப்பட்ட வந்து கேனைங்களாக வாழ்கிறாங்க. அதனால தான் அரசியல்வாதிங்க உங்ககிட்ட ஓட்டை வாங்கி ஜெயிக்கிறாங்க. துரியோதனனுக்கே அப்படி ஆச்சுன்னாக்கா அவ்வளோ பெரிய ஜாதகத்துக்கு ஒரு மன்னன்னு உனக்கு எப்படி ஆகும், நீ இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவேன்றது தான் சொல்கிறது. ரஜினிகாந்தே ரோட்டுக்கு வந்துட்டாருன்னா நீ வரமாட்டியா அப்படின்னு சொல்கிறது தான் அது. மூணாம் இடத்து குருவில் ரஜினியே ரோட்டுக்கு வந்துட்டாருன்னா நீ வரமாட்டியா? இந்த பாரு, இப்போ சிவாஜி வீடே ஏலத்துக்கு வந்துருச்சு. ஆமாம், அவங்களுக்கு மூணாம் இடத்து குரு இருக்கும், அப்போ உனக்கு வராதா? அவ்வளோ பெரிய ஜாதகத்துக்கே வருதுன்னா இவ்வளோ சின்ன ஜாதகம் தானே உண்டு, நீ துரியோதனன் கிடையாது இல்லை. அப்போ துரியோதனன் பேர் நாங்கள் 5400 வருஷம் கழிச்சு சொல்கிறோன்னா உன் பேரை சொல்ல முடியுமா? உங்கள் பேரை உங்கள் வீட்டிலே சொல்லுவாங்களான்னு தெரியாது, குடும்பத்திலே சொல்லுவாங்களான்னு தெரியாது. ஆனால் துரியோதனன் பேரை 5400 ஆண்டுகள் கழிச்சு எனக்கும் அவருக்கு எந்த சம்பந்தம் இல்லை நான் சொல்கிறேன். அதுதான் வரலாறு. வரலாற்றில் இடம்பெற்ற துரியோதனனின் ஜாதகமே படை மாண்டு போச்சுன்னா, கவுந்து போச்சுன்னா, நிமித்திக்கலாம் மாண்டு போச்சுன்னா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு, கொண்டு போய் அஸ்தியை கரைச்சிட்டு வரணும் கங்கையில், காசியில், கயாவில் அப்படின்னு அர்த்தம். ஒரு மனிதனுடைய படை என்றது அவனுடைய ஹெல்த்து, அவனுடைய வெல்த்து, இது ரெண்டுத்தையும் கவுத்து போடும். ரைட்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஓரளவுக்கு பூர்வ புண்ணியம் இருந்தால் தப்பிக்கல, இல்லைன்னா தப்பிக்க முடியாது. நைனி நைனா, அவ்வளோதான். இப்போ வந்து பலனை கேளுங்கோ நைனா. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே கணவன் மனைவி பிணக்குகள், மனமுறிவுகள் அதில் தான் ஆரம்பிக்குது. ஒற்றுமையின்மை அதில் தான் ஆரம்பிக்குது. மேலும் இந்த மாதம் பணமே உங்களுக்கு வந்து என்ன சொல்ல வருது, உங்கள் தேவைக்கு அதிகமாக பணம் வருவதற்கு அதிகாரம் இல்லை. ஆனாலும் முயற்சி அதிகமாக இருக்குது, விந்து உற்பத்தி அதிகமாக இருக்குது, காமம் அதிகமாக இருக்குது. அது வேறு டிபார்ட்மெண்ட், இது வேறு டிபார்ட்மெண்ட், வேறு என்ன பண்ண முடியும்? மொத்தத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்களுடைய முயற்சியை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் முயற்சியை பண்ண மாட்டேன்றீங்க.
தைரியம் புருஷலட்சணமாக இருக்கணும்னு வந்து நினைக்கிறீங்க, ஆனால் தைரியமாக இருக்க முடியல. எப்படி வந்து இருக்க முடியும்? படை மாண்டுக்கிட்டு இருக்குது, எரிஞ்சு சாம்பலாகிட்டு இருக்குது, எங்கேருந்து இருக்க முடியும்? இருக்க முடியாது. அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுக்கு சொத்து கைவிட்டு போயிடுமோ கைவிட்டு போயிடுமோன்ற பயம் இருக்கும். அடிப்படை ஜாதகம் யோக ஜாதகமாக இருந்து யோக தசாபுக்தியாக இருந்தால் போகாது, இல்லைன்னா 100% போயிடும். பிறகு முத்தான 5 பலன்கள் கேளுங்க. 21 ஜனவரி 2025 முதல் 3 ஏப்ரல் 2025 இந்த காலகட்டம் ஒரு நன்மையில் தீமை, தீமையில் நன்மை என்ற மாதிரி காலகட்டம். எதில் நன்மை எதில் தீமை? தாய் விஷயத்தில் உடல் நலம் தேரும் நன்மை, சொத்துக்கள் கைவிட்டு போகும் தீமை.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
குடும்பத்தினுடைய பொருளாதார சுமையை தாங்க முடியாத தீமை. ஆனாலும் உங்கள் வாக்கு வன்மையை வைத்து, உங்கள் வித்தையை வைத்து, கல்வியை வைத்து ஏதோ கொஞ்சம் பொருளீட்டுவீர்கள், நன்மை. இப்படி புரிஞ்சுக்கணும். இப்படி சொன்ன பாருங்க ஜோசியம். பிறகு 3 4 7, பிறகு 3/4/2025 முதல் பிறகு 3 ஏப்ரல் 2025 முதல் 3 ஏப்ரல் 2025 முதல் 13 ஏப்ரல் 2025 வரலாம். வரவுக்கு மீறி செலவு, தகப்பனாருடைய உடல்நலம் பாதிப்பு, குடும்பத்தினுடைய பொருளாதாரம் வந்து நலிவடைதல், பெண்களுக்கு வந்து கருத்தடைகள் ஏற்படுறது, அபார்ஷன் ஏற்படுறது. பிறகு 29 மார்ச் 2025 இந்த காலகட்டம் சனி பயிற்சி, ஜென்ம சனியாக வரார். இவ்வளோ நாள் விரய சனியாக உட்காந்துட்டு விரயத்தை கொடுத்தவர் இப்போ தலையில் வந்து உட்கார்ந்து நங்கு நக்கற நங்கு நக்கற நங்கு நக்கற நங்குன்னு குத்து குத்துன்னு குத்த போகிறாரு, பார்த்துக்குங்க. பிறகு 28 ஜனவரி 2025 முதல் 14 மார்ச் 2025 இந்த காலகட்டம் நீங்கள் பலவிதமான முயற்சிகளில் செய்து வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனையும் கடிச்சு பார்த்துடுறீங்க. ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குது. ஏதோ கொஞ்சம் கஞ்சி குடிக்கிறீங்க. இந்த 28 ஜனவரி 2025லேருந்து 14 மார்ச் 2025 வரலாம் கஞ்சி குடிக்கிறீங்க, அவ்வளோதான். வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி கலையம் தன்னை வலையில் தாங்கி கஞ்சி வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, அந்த மாதிரி பாட்டு தான் பாடணும். வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா.
கஞ்சி தலையில் தன்னை தாங்கி வஞ்சி வருதப்பா. ஐ ஐ ஐ ஐக்கலக்கா ஐக்கலக்கா, அவ்வளோதான். இதுதான் நடக்குது. 28 ஜனவரி 2025 வரலும் கஞ்சி குடிக்கிறீங்க. சில முயற்சிகள் பலிதமாகுது. காமம் அதிகமாக இருக்குது. ஆமாம், அதை தீர்த்து கொள்வதற்கு அழகிய அன்பான மனைவி இருந்தால் தீர்த்துக்குங்க. இல்லைன்னா அப்போ தான் நிறையா வந்து வாய்ப்புகள் வந்துருச்சு. அந்த வாய்ப்புகளை தேடி போங்க. ஆமாம், இல்லை நாங்கள் அப்படிலாம் போக மாட்டாங்க, நாங்கள் சுத்த பரிசுத்தமாக அப்படின்னாக்கா சுத்தமாக நல்லா உட்காந்து தியானம் பண்ணுங்க, meditation. அதுவும் வந்து பால் உணர்வு வந்து அதே ஃபீலிங்கு அப்படியே உங்களுக்கு வந்து மூலாதாரம் சுவாதிஷ்டான மணிபூரம் அநாதகத்தில் அப்படியே நீங்கள் அந்த காமம் என்ற கற்பனை ஏற்ற தெரிஞ்சால் ஏற்றுங்க. இப்போ நாங்கள்லாம் ஏற்ற தெரிஞ்சிட்டேன். நாங்கள்லாம் நாங்கள் கிடையாது, ஒரு கும்பலாக 10 பேர் கிடையாது, நான் ஒருத்தன். அதுதான் நான் அந்த தியானத்தில் தான் இந்த பலனெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், அதனால தான் இது சிற்றின்பம்ன்றான். கன நேரம் தோன்றி மறையும், ஆனால் அதே இன்பம் பேரின்பமாக பேருகாலம் இருக்கும், எல்லையற்ற காலம் இருக்குன்றான். அதுதான் தியான அனுபவம் இருந்தால் தியானம் பண்ணுங்க. சிற்றின்பம் அனுபவம் இருந்தால் சிற்றின்பத்தை அனுபவிங்க. அதுதான் காமம் தான் சிற்றின்பம், வேற ஒன்று. காமம்னா பொம்பளையை அனுபவிக்கிறது மட்டும் காமம் இல்லை, நினச்ச பொருளெல்லாம் வாங்கி அனுபவிக்கணுன்றதெல்லாம் காமம்தான். பிறகு 27 பிப்ரவரி 2025 முதல் அதே மாதிரி இந்த 28 ஜனவரி 2025 14 மார்ச் 2025 வரலும் தங்கை மாதிரி உள்ளவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, தம்பி மாதிரி உள்ளவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. சிறு சிறு பிரயாணங்கள், சிறு சிறு முயற்சிகள், சிறு சிறு கையொப்பங்கள், ஒப்பந்தங்கள் கையொப்பமிடும். சிறு சிறு அதாவது வியாபார ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்படும், அதுவும் நடக்கும். அதன் பிறகு 27 பிப்ரவரி 2025 முதல் 27 பிப்ரவரி 2025 முதல் ஷேர் பிஸ்னஸ் போன்றவற்றில் வந்து ஒரு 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 குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கிடைக்க வாய்ப்புண்டு. ஆமாம், அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கு மீனராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை தேதி மாத வருடத்தோடு துரிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்று நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு
அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.